புத்தம்புது காலை இந்த பொன்னிற வேளையில் உங்கள் அனைவரையும் உங்கள் வரவேற்பறைக்கே வந்து சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இது நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சி. விதி என்பது மாற்றக்கூடியது. அந்த விதியை மாற்ற முடியவில்லை என்றால்தான் அது தலைவிதியாகிறது. உங்களுடைய விதியை மாற்றக்கூடிய ஆலோசனைகளை வழங்குவதே நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சியின் முக்கிய நோக்கம். உங்களுக்கான கேள்விகளுக்கான விடைகளையும் ஆலோசனைகளையும் வழங்குவதற்காக வந்திருக்கிறார் ஸ்ரீ தாந்திரீக அஸ்ட்ராலஜி நிறுவனர் மற்றும் ஐந்து தலைமுறை அஸ்ட்ராலஜி பார்க்குறவங்க அவர் வந்திருக்கார். Doctor S Vijay Sethu Narayanan அவர்கள் உங்களுடைய பேசுவார். நீங்க அவர்கிட்ட நேரடியாக பேசணும்னா பூஜ்ஜியம் நான்கு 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 ஐந்து ஒன்பது ஆறு ஒன்பது நான்கு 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 என்ற எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. வாங்க அவர்கிட்ட பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார்.
ஓம் குண்டலி புரவாசினி சண்டமுண்ட விநாசினி பண்டிதஸ்ய மனோன்மணி வாராஹி நமோஸ்துதே. அஷ்டலக்ஷ்மி ஸ்வரூபிணி அஷ்டதாரித்ரியநாசினி இஷ்டகாமப்பிரதாயினி வாராஹி நமோஸ்துதே. இந்த அழகான வாய்ப்பளித்த புதுயுகம் தொலைக்காட்சிக்கும் நமது சனிக்கிழமை நிகழ்ச்சியை கண்டுகளிக்கும் அத்துணை ஆன்மீக நெஞ்சங்களுக்கும் என் சிறந்தாழ்ந்த வணக்கத்தை உரிதாக்கி மகிழ்கிறேன். ஓம் சிவ சிவ ஓம். வணக்கம்மா.
வணக்கம் சார். சார் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ரொம்ப நம்பியிருப்போம் ஒருத்தவங்களை, ரொம்ப நெருக்கமாகவே இருப்பாங்க, நம்மளுடைய பர்சனல்ஸ் எல்லாமே தெரிஞ்சிருப்பாங்க. அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா இன்னொன்று சொந்தக்காரவங்க இருப்பாங்க, அந்த மாதிரியும் சில ஃப்ரெண்ட்ஸும் இருப்பாங்க நமக்கு. அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு நாள் என்ன பண்ணுவாங்க, நமக்கு எதிராக யோசிப்பாங்க. அதாவது நமக்கு எதுனாலும் அதாவது ரொம்ப நம்மளை புரிஞ்சவங்க அவங்க திடீர்னு வந்து மாறுதல் இருக்கும். அது ஏன் சார்? அதில் ஏதாவது அதில் அமைப்புகள் ஏதாவது இருக்கா அதுக்கு?
உறுதியாக இப்போ இந்த இதை பொறுத்த வரைக்கும் இப்போ மேடம் சொல்லக்கூடியதில் ஜோதிடத்தில் இருக்கா அப்படின்னு கேட்டால் ஜோதிடத்தில் எல்லாமே உண்டு. அப்படிங்கும்போது இந்த ஜோதிடத்தில் சொல்லக்கூடிய இப்போ மேடம் சொன்ன நட்பு, அதே மாதிரி உறவுகள், நல்லா பழகின்னு இருக்கிறவங்களே வந்து பார்த்திங்கன்னா மாறுறது. சில நேரங்களில் இன்னும் ஒரு ஆட் பண்ணிக்கணும்னா பார்க்க பார்க்க நல்லா சிரிப்பாங்க, கக்க பக்க கக்க பக்கன்னு சிரிப்பாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா உடம்பு ஃபுல்லாகவே அவங்களுக்கு ஆப்போசிட்டாகவே செயல்படணும், மனசு ஃபுல்லாகவே எப்படிடா இவங்களை வீழ்த்தலாம், எப்படிடா இவங்களை இது பண்ணலாங்கிறதுக்காகவே ஒரு பெரிய இது இருக்கும். பட் வெளியே தெரியாது. சில நேரங்களில் தெரியாமலே சில நேரத்தில் நம்ம வழிபாடுகள் மூலமாக அது காணா போயிடுவாங்க. அதாவது நம்மளை எதிர்க்கிறவங்க சில பேர் என்ன ஆகிடும் அப்படின்னா அதில் மோதி தான் வெளியே வரக்கூடிய அமைப்புகள் இருக்குது. பட் ஜோதிட ரீதியாக எடுத்தோம் அப்படின்னா எப்போ ஒருத்தர், அதாவது இந்த உலகத்தில் இறக்கக்கூடிய யாராக இருந்தாலும் இந்த ரிணருண சத்ருஸ்தானம் வரக்கூடிய காலங்களில், அதாவது ஆறாம் அதிபதியோட தன்மையோ இல்லை அந்த பாவங்களுக்கு கூட்டமைப்பாக இருக்கக்கூடிய தன்மையில் வரக்கூடிய அமைப்புகள் வந்துடுது அப்படின்னா நல்ல நண்பர்களே எதிரியாக மாறுவார்கள். அதே மாதிரி சில நேரங்களில் அது நல்லா வலுத்த நிலையில் இருந்துருது அப்படின்னு சொல்லி சொன்னால், அதாவது அது யோக நிலையில் இருந்துருச்சு, அந்த ஜாதகத்துக்கு சுய ஜாதகத்துக்கு இருந்துருச்சுன்னா, அந்த பிரச்சனைகள் பண்ணுறவங்க இவ்வளோ நாள் மறைஞ்சிருந்து நம்மளை தாக்கக்கூடிய நபர்களை வந்து காட்டி கொடுத்துரும். இதையும் நம்ம பாசிட்டிவ் சைடில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் இனி வரக்கூடிய காலங்களும் நல்லபடியாக இருக்குதுங்க தான் உண்மை. இப்போ ஜாதக ரீதியாக பார்த்தோம்னா அந்த சத்ருஸ்தானம் வழக்க வலுக்கக்கூடிய காலங்கள் ஒருவேளை அந்த கிரகங்கள் நல்ல நிலையில் இருந்தால் அது நல்ல நிலையை கொடுத்துரும். பட் அது அந்த கிரக கிரக அமைச்சர்கள் வந்து தவறான நிலையில் இருந்தாங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் அது தப்பான நிலையை கொடுத்துருது. பட் அதையும் வந்து பார்த்திங்கன்னா சித்தர்களும் மா புருஷர்களும் நமக்காக சொல்லி கொடுத்த மா மேதைகளும் சொல்லி கொடுத்த வழிபாடுகள் அந்த ஜோதிட ரீதியாக பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி வழிபாடுகளையும் பரிகாரங்கள் மூலமாகவும் பிராயச்சித்தங்கள் மூலமாகவும் வீட்டிலேயே வழிபாடுகள் மூலமாகவும் கோயில்கள் மூலமான வழிபாடுகள் செய்யும் பொழுது உறுதியாக அதிலேருந்து வெளியே வந்துடலாம். பட் விதினால் அது மாற்ற முடியாத, மேடம் அழகாக சொன்ன மாதிரி அதுவே தலை விதியாக இருக்கும் பட்சத்தில் விதியை மதியால் வெல்லலாம். அதற்கும் ஜாதகத்தில் இடம் இருந்தால், ஒருவேளை அதனால தான் அவங்க வீழணும்னு இருந்தால் அதோட தன்மையை அனுபவிக்கணுங்கிறது தான் விதிப்பயன் நண்பர்களே.
மிகச்சரியா சொன்னீங்க சார். அதாவது கெட்ட நேரத்துலையும் நல்லவங்க யாரு கெட்டவங்க யாருன்னு கண்டுக்கிறதுக்காக தான் வந்திருக்கு அப்படிங்கிறது நீங்க சொல்லியிருக்கீங்க. ஒரு காலர்கிட்ட பேசலாம் சார்.
எஸ் ஷூர்.
வணக்கம், நேரம் நல்ல நேரம்.
வணக்கங்க மேடம். ஆ மேடம் வணக்கங்க மேடம்.
உங்க பேர் என்ன, வயது சொல்லுங்க.
ஆ மேடம், விருத்தாச்சலத்துலேருந்து பேசுகிறேங்க மேடம். என் பையன் கல்யாணத்துக்காக கேட்கணும் மேடம்.
உங்க பையனுக்காகவா? பேர் என்னம்மா, ராசி, நட்சத்திரம், லக்னம்லாம் சொல்லுங்கம்மா.
ஆ ஆ பேர் வெற்றிவேலுங்க மேடம். மிதுன ராசி, திருவாதிரை நட்சத்திரம் மேடம்.
ஓகே, என்ன கேள்விம்மா கேட்க போறீங்க
என் பையனுக்கு கல்யாணம் எப்போ ஆகும் அப்படிங்கிறதுக்காக மேடம். தள்ளி போயிட்டே இருக்கு.
சார்?
அம்மா காலை காலை வணக்கம்மா.
ஓ கண்டிப்பா.
ஆ காலை வணக்கங்க சார்.
காலை வணக்கம். அவர் வயது என்னம்மா?
ஆ வயசு இருபத்தி எட்டு ஆகுதுங்க சார்.
சரிம்மா. அம்மா, இந்த பையனை பொறுத்த வரைக்கும் இப்போ இருக்கக்கூடிய காலங்களில் நீங்கள் விடாமல் செய்ய வேண்டியது, இப்போ நம்ம வரக்கூடிய ஆஷாட நவராத்திரி வருதும்மா. பதினேழாம் தேதியிலேருந்து அமாவாசை முடிஞ்சு அது ஆஷாட நவராத்திரி இருபத்தேழாம் தேதி வரைக்கும் ஆஷாட நவராத்திரி வருது. விடாமல் வாராகி அம்மனை மனதார நினச்சி வழிபாடுகள் செய்யுங்க. இந்த டயத்தில் நீங்கள் என்ன செய்யுங்கன்னா, மகாவராகியான நம்ம ராஜராஜ சோழன் ஐயா வழிபட்ட தஞ்சாவூர் பெரிய கோயிலில் இருக்கக்கூடிய வாராகியை போய் வழிபட்டுட்டு வாங்க. அதே மாதிரி ஆதி வராகின்னு சொல்லக்கூடிய உத்தரகோச மங்கையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த அந்த ஊரில் வந்து ஆதி வராகி இருக்காங்க. அங்கேயும் போய் வழிபாடுகள் செய்யுங்கம்மா. இவங்களை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக இந்த தை மாதத்துக்குள்ளே நல்ல மாற்றங்கள் வரும். கட்ட பொருத்தம் பார்க்காம நட்சத்திர பொருத்தம் பார்த்து கல்யாணம் பண்ணாதீங்க. இதனாலேயே தோஷம் தோஷம்னு நிறைய இதை விளக்கிட்டு இருக்கீங்கம்மா. இதோட மாற்றங்கள் தை மாதத்துலேருந்து நல்ல மாற்றங்கள் கொடுக்கும். அடுத்த ஆஷாட நவராத்திரி வர்றதுக்குள்ளே உங்கள் பையனுக்கு நல்ல நிலைக்கு அவர் முன்னேறுவாருங்கிறதும் உண்மையே. நன்றிம்மா.
அழைப்புக்கு நன்றிம்மா. அடுத்த காலர்கிட்ட பேசலாம். வணக்கம், நேரம் நல்ல நேரம். யார் பேசுறீங்க?
வணக்கம்மா, இணைப்பில் இருக்கீங்க, யார் பேசுறீங்க? நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சி. வணக்கம், யார் பேசுறீங்க? ஓகே சார், இப்போ பார்த்தீங்கன்னா இன்னொன்று அதே மாதிரி நீங்கள் முன்னாடி சொன்ன மாதிரி இப்போ வந்து கிரகங்கள் நிலையினால வந்து நல்லவங்க கூட கெட்டவங்களா மாறுறாங்க, இல்லை கெட்டவங்களும் நல்லவங்களா தெரிவாங்க அப்படிங்கிறது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா நல்லா சம்பாதிப்பாங்க, நல்லா இருப்பாங்க, திடீர்னு பார்த்தோன்னா அவங்களுக்கு தொடர்ச்சியாக வந்து நோய்வாய்ப்பட்டு பொருள் இழப்பு ஏற்பட்டு ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாகிறாங்க. இதுவும் இந்த ஜாதக கட்டமைப்பில் இருக்குதுங்களா சார்?
கண்டிப்பாக. இப்போது ஒரு உதாரணத்துக்கு ஒருத்தர் ஆயிரம் ரூபா சம்பளத்தில் இருக்கலாம், இல்லை கோடி ரூபா சம்பளத்தில் இருக்கலாம், லட்ச ரூபா சம்பளத்தில் இருக்கலாம். இந்த நோய் ஸ்தானம் வந்து எவ்வளோ தான் இருந்தாலும், காசு பணங்கள் இருந்தாலும், ஒரு குடும்பத்தில் நோய் வந்துடுது அப்படின்னு சொல்லி சொன்னால் அதுக்கே ஒரு பெரிய அமௌண்ட் எடுத்து வைப்பாங்க. ஹாஸ்பிட்டல், மாத்திரை, அவங்களால வந்து ஒருவேளை சாப்பாடு அளவுக்கு மாத்திரை சாப்பிடக்கூடிய அமைப்புகள்லாம் வந்து யோகம் அல்ல, அது ஒரு சாபம். அதை புரிஞ்சுக்கணும். யார் ஒருத்தர் நிறைய மாத்திரைகள் உட்கொண்டுட்டு இருக்காங்களோ அவங்க சில பேர்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது மாத்திரையிலேயே வாழ்வாங்க, சரிங்களா? அந்த மாத்திரை இல்லாமல் அவங்களால இருக்க முடியாது. அந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாலும் அந்த மாதிரி விஷயங்களுக்கும் ஜாதகத்தில் இடம் உண்டு. அப்போ சில நேரங்களில் வந்து அதில் ஆல்டர்னேட் மெடிசன்ஸ் மூலமாகவும் அவங்க மாறக்கூடிய அமைப்புகளும் உண்டு. அப்போ அதுதான் சொல்கிறேன், அந்த நோய் ஸ்தானம் வலுத்துட்டால், அந்த நோய் ஸ்தானம் வலுத்துருச்சுன்னா சில பேர் நினச்சிக்கிட்டே இருப்பாங்க, இதனால தான் ஆயிடுத்து போல், இந்த புது வீட்டுக்கு போனேன், இதில் கிழக்கு பார்த்த மாதிரி வீடு அதனால பிரச்சனை, வடக்கு பார்த்த மாதிரி வீடு அதனால நோய் வந்துருச்சு. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. கிழக்குல வீட்டில் இருந்தாலும் சரி, மேற்கு வீட்டில் இருந்தாலும் சரி, அந்த இடத்துல நோய் ஸ்தானம் வலுக்கணும்னு அவங்க சுய ஜாதகத்தில் இருந்தால் அவங்க மட்டும் பாதிப்பை கொடுக்கும். ஸோ இந்த மாதிரி விஷயங்களில் இருக்கும் பொழுது அந்த நோய் ஸ்தானம் வலுக்கக்கூடிய காலங்களில் வரும். பட் இதை தான் நம்ம அடிக்கடி சொல்கிறோம், இந்த ஜோதிடமாகப்பட்ட விஷயங்களை அட்லீஸ்ட் வருஷத்துக்கு ஒரு தடவையாவது உங்களோட குடும்ப ஜோதிடரிடம் போய் பார்த்துட்டு நம்மளோட நேர காலங்கள் எப்படி இருக்குது, அந்த கோல்சார ரீதியாக மாறக்கூடிய காலங்களில் ஜனனகால ஜாதகம் எந்த லெவலில் இருக்குது, அதுக்கு தகுந்த மாதிரி என்னென்ன மாதிரி விஷயங்கள் பண்ணிக்கணுங்கிறத நீங்கள் புரிஞ்சுட்டு நீங்கள் பண்ணும் பொழுது இப்படி தான் வரப்போகுது அப்படின்னு தெரிஞ்சால் முன்னெச்சரிக்கையாக சில வழிபாடுகள் செய்யும் பொழுது அதுலேருந்து வெளியே வரலாம். எத்தனையோ நபர்கள் இது மாதிரி பிரச்சனையிலிருந்து பல மடங்கு செலவு பண்ணிகிட்டு இருக்கவங்க கூட ஜோதிட ரீதியாக பார்த்துட்டு சில வழிபாடுகள் மூலமாக கரெக்டான நபர்களை போய் பார்க்கும் பொழுதும் ஜெயிச்சிருக்காங்கன்றதான் அனுபவபூர்வமான உண்மை அன்பர்களே.
துல்லியமான பதில் சார். இன்னொன்று பார்த்தீங்கன்னா கணவன் மனைவின்னு இருக்கும்போது கணவனுடைய ஜாதகம் வந்து மனைவிக்கும் பொருந்தும், மனைவியோட ஜாதகம் வந்து கணவனுக்கும் பொருந்தும் சொல்றாங்க. இப்போ நீங்க சொல்ற மாதிரி வந்து இந்த நோய் பாதிப்பு இருக்குதுங்க இல்லைங்களா? ஸோ இந்த கணவர் நல்ல ஸ்ட்ராங்கான ஒரு ஜாதகமா இருந்து அவங்களோட இது கூட இவங்களுக்கு அந்த பாதிப்பை குறைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்களா?
கண்டிப்பாக. இப்போ இந்த மாதிரி அமைப்பில் வரும்போது இது கணவன் மனைவிக்கு பொருந்தும். ஏன் நான் சொல்கிறேன்னா, இதுக்காக தான் நான் ஒவ்வொரு நிகழ்ச்சியிலையும் உங்கள்கிட்ட கெஞ்சி கேட்கக்கூடிய விஷயம் என்னென்னா, சும்மா அந்த நட்சத்திர பொருத்தம் பார்க்குறேன், இந்த நட்சத்திரத்துக்கு அந்த நட்சத்திரம் பொருந்தும், இந்த நட்சத்திரத்துக்கு, இதெல்லாம் கிடையாதுங்க. இந்த ஜாதகம் இந்த ஜாதகத்தோடு வந்தது அப்படின்னு சொல்லி சொன்னால் அந்த ஆண் ஜாதகம் வலுமா வலுவான ஜாதகமாக இருக்குது, இல்லை அந்த பெண் ஜாதகம் வலுவாக இருக்குது அப்படின்னா காலை வாழ்க்கைன்னு ஒன்று இருக்குது, இரவு வாழ்க்கைன்னு ஒன்று இருக்குது. அப்படிங்கும் பொழுது இவங்களோட இதில் வரும் பொழுது சில ஜாதக அமைப்பில் இந்த நபர் கூட சேரும் பொழுது நல்ல விஷயங்களும் கிடைக்கும், இதுவே ஆப்போசிட்டாகவும் செயல்படுங்கிறது தான் உண்மை. பட் ஜோதிட கூற்றில் இதனால தான் நம்ம சில நேரங்களில் சொல்லுவோம், இந்த கணவன் மனைவின்னு வரும்பொழுது இந்த மனைவியாகப்பட்ட சகோதர சகோதரர்கள் சகோதரர்களுக்கு இந்த சகோதரிகள் நினைச்சால் வந்து பார்த்திங்கன்னா சில விஷயங்களை உறுதியாக சில பூஜைகள்லாம் நம்ம சொல்லுவோம். தாந்திரிக ரீதியாக தாலியை பிடிச்சி செய்யக்கூடிய பூஜைகள்லாம் இருக்குது. இப்போ அதெல்லாம் பண்ணும் பொழுது அந்த கணவனுக்கு கூட தலையெழுத்தை மாற்றக்கூடிய அமைப்புகள் ஜாதகத்தில் இருக்கும் பட்சத்தில் மாறுதுங்கிறது தான் உண்மை. பட் இது பொதுவான விதி, குழந்தைகளுக்கு எல்லாத்துக்குமே பொருந்துமா ஒரு ஜாதகத்தை வச்சுன்னா கிடையாது. இதில் விதி விலக்கு என்னென்னா கணவன் மனைவிக்கு இதை வைத்து நம்ம செய்ய முடியுங்கிறது தான் இந்த தாந்திரிக சாஸ்திரத்தில் சொல்லப்படக்கூடிய அற்புதமான வழி.
சார், இப்போ பார்த்தீங்கன்னா இதே மாதிரி பிணின்னு வந்து வந்துருச்சு நம்ம பார்த்துட்டோம் அப்படின்னா, இப்போது நல்லா அதாவது வசதியாக இருக்காங்க, வியாபாரத்துலலாம் ரொம்ப நல்லா காசு வருது அவங்களுக்கு, ரொம்ப ஓஹோன்னு வாழ்ந்துட்டு இருக்காங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு கடன், ஒரு ஹவுசிங் லோன் அப்படி இப்படின்னு வாங்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது கட்ட முடியாத அளவிற்கு அவங்களுக்கு வந்து பெரும் சோதனை வருது. இதுவும் இந்த மாதிரியான கட்டங்கள்ல இருக்குதா?
கண்டிப்பாக. இப்போது இப்போ மேடம் கேட்ட மாதிரி ஒரு வீடு வாங்குறதுனால சில பேருக்கு இது ஒரு இன்றைக்கி ஒரு ஹேபிச்சுவலாக ஆகிடுச்சு. ஏன்னா இப்போ நமக்கு ஒரு மேக்ஸிமம் ஃபஸ்ட்டு ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி, ஒரு அப்பர் மிடில் கிளாஸ் ஃபேமிலியோட தாட் ப்ராசஸ் ஃபஸ்ட்டு எங்கே இருக்கும்னா, ஒரு வீடு வாங்கணும், ஒரு இது பண்ணணும், கார் வாங்கணும். அப்போது நம்மகிட்ட கையில் காசே இல்லைன்னா கூட உடனே கடன் வாங்கிடணும், கடன் வாங்கி பண்ணிடணும் சொல்லக்கூடிய அமைப்புகள் இருக்குது. இதில் சுபக்கடன் இருக்குது, அசுபக்கடன் இருக்குது. அப்போது அந்த சுயஜாதகத்தில் இதை நல்லா கட்டுறவங்க, பெரிய கோடீஸ்வரர்களை நம்ம அன்றாடம் சந்திச்சுட்டு தான் இருக்கோம். நல்லா கட்டுறவங்க அந்த தேவையில்லாத விஷயத்தில் போய் இந்த மார்க்கெட்டிங் ஜிமிக்ஸ்லலாம் போய் மாட்ட மாட்டாங்க. அப்படிங்கும்போது அவங்க ஸ்டாண்டர்டாக வாழ்வாங்க. இப்படி தான் சரி, இது நமக்கு கிடையாது, அதோடு நிறுத்திக்குவாங்க. நம்ம இதில் தான் இந்த பாவங்கள் இப்படி இருக்கும்போது நம்ம இந்த தப்பை செய்யக்கூடாது, அது தப்பாக மாறிடும், நல்ல விஷயமே சுபமே அசுபமாக மாறும். அப்போ அந்த நேரத்தில் என்ன பண்ணுவாங்க, இவங்களுக்கு அந்த விதி விளையாடணும், இந்த வீடு மூலமாக அவங்க வீடு இந்த that is வீட்டு கடன் வாங்குறது மூலமாக அந்த வீட்டை இழக்கணும்னு அவங்களுக்கு விதி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொன்னால் அந்த நேரத்தில் அதுக்கு தகுந்த மாதிரி ஆட்கள்லாம் வருவாங்க. இவங்க பத்து ரூபா
ஆமாம் சார், இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில அவங்களுக்கு தற்கொலை பண்ணிக்கணும் பண்ணிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் கூட தோன்ற அளவுக்கு கடன் சுமை வந்து அவங்கள பாதிக்குது.
ஆமாம் ஆமாம் அதுக்கு காரணம் என்னென்னா அன்பர்களே, அந்த மாதிரி தான். அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி உங்களை இழுத்து விடக்கூடிய ஆள்களும் வருவாங்க. நீங்கள் பத்து ரூபாய்க்கு பட்ஜெட் போட்டிருப்பீங்க, கொண்டு போயிடுவாங்க. இதை எப்படி பண்ணால் அப்படி வரும், அதை அப்படி பண்ணால் அப்படி வரும்னு சொல்லி பத்து ரூபாய்க்கு நூறுரூவாய் இழுத்துருவாங்க. அப்போ உங்களை அறியாமல் என்ன பண்ணுவீங்க, போய் கடனை போய் வாங்குவீங்க. கடனை வாங்கினா பத்து ரூபா தான் கட்ட முடிகிறவங்க போய் இருபது ரூபாய்க்கு கடன் வாங்கினா என்ன ஆகும்? அந்த கடன் சுமை வரணுங்கிறது விதி. அப்போ அந்த கடன் ஸ்தானம் வலுத்திருத்து, அப்போ அது நாலாம் அதிபதியோட தொடர்பு கொண்டிருத்து, அந்த வீடு மூலமாக அவங்க வீழணும்னு விதி இருந்துருத்துன்னா அந்த மாதிரி விஷயம். அதே மாதிரி தொழில், மேடம் கேட்டாங்க, பெரிய கோடீஸ்வரங்களாக இருக்காங்க எப்படி உழுவாங்க? ஆமாம், அந்த தொழிலோட பாவத்தோட அந்த கடன் சுமையினால் அவங்க வீழணும்னு விதி இருந்ததுன்னா அந்த மாதிரி விழுந்துருவாங்க. சில நேரங்களில் வந்து இதுக்காகவே தான் நல்ல கற்றவங்க என்ன பண்ணுவாங்க, ஞானம் உள்ளவங்க என்ன பண்ணிடுவாங்கன்னா டக்குன்னு போய் பார்த்துருவாங்க. தொழில் தொடங்குனாங்கன்னா இது வேணுமா வேண்டாமா, கடன் வாங்கி இந்த தொழில் பண்ணணுமா அப்படின்னு சொல்லி பண்ணிடுவாங்க. சில பேர் வந்து அந்த ஊக்கம் கொடுக்கக்கூடிய மோட்டிவேஷ்னல் ஸ்பீச்சுங்கிற பேரில் யாரையாவது ஒருத்தர் பேசுகிறத போய் கேட்டுருவாங்க. கேட்டோன்னா நம்மளும் அப்படியே பெருசாயிடலாம் அப்படின்னு சொல்லி அவங்களாம் நினைப்பாங்க. பட் அது வந்து அந்த ஜாதகத்தில் இடம் இருந்தது அப்படின்னு சொல்லி சொன்னால் அந்த பேச்சுக்கள் மூலமாக ஜெயிச்சிருவாங்க. அதில் நூறு பேரில் பத்து பேர் ஜெயிப்பாங்க, தொண்ணூறு பேருக்கு அது ஒரு விதிவிலக்குன்ற கணக்கில் தான் போயிருதுங்கிறதா வருத்தமான உண்மை. அதுவும் சுயஜாதகத்திலேயே உண்டு. அவங்க வாழ்கிறதும் வீழ்கிறதும் அதே மாதிரி அவங்க ஜெயிக்க முடியுமா இல்லை அவங்க தோக்கிற நிலை இருந்தால் அதுக்கு தகுந்த மாதிரி அந்த வழிபாடுகளை பண்ணும்போது கொஞ்ச காலம் கழித்து அவங்களுக்கு மாறக்கூடிய அமைப்புகள் இருக்கும். அந்த பொறுமை அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்புகளையும் அந்த வழிபாடுகள் கொடுத்துரும். அதுதான் உண்மை. சில நேரங்களில் நல்லது வந்து கொஞ்சம் சைக்கிளில் தாங்க வரும், கெட்டது ஏரோப்ளேனில் வேகமாக தான் வரும். அப்படிங்கும்பொழுது அந்த நேரத்தில் நம்ம என்ன நினச்சிருவோம், இன்றைக்கி நடக்கணும், நடந்தே ஆகணும், உடனே நான் சாமி கும்பிடணும், சாமி கொடுத்துட்டா தான் சாமி, இல்லைன்னா சாமியே கிடையாதுன்னு சொல்லக்கூடிய அமைப்புக்கு நம்ம இன்றைக்கி வழிகாட்டக்கூடிய சில தவறான வழிகாட்டுதல்கள் நிறைய பேர் கொடுக்கறதுனால இந்த மாதிரி தப்பான விஷயங்களும் போயிருதுங்கிறது தான் அனுபவபூர்வமான வருத்தமான உண்மை அன்பர்களே.
கண்டிப்பா சார், வழிபாடுகள் வழிபாடுகள்னு சொல்லிட்டு இருக்கீங்க, நானும் அதை கேட்கணும்னு நினச்சிக்கிட்டே இருக்கேன்.
ம்
அதாவது வந்து பொருள் இழப்பு, நண்பர்கள்லாம் பகையாறுது, அடுத்தது வந்து இந்த மாதிரியான கடன் சுமை, இதுக்கெல்லாம் வழிபாடு இருக்குங்களா?
ம்
அப்படி என்ன, அது என்ன வழிபாடு சார்?
உறுதியாக ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணும் அன்பர்களே, நம்மளுடைய சுயஜாதகம் தான் முதல்ல நமக்கு பேசும். இந்த சனி பயிற்சியோ குரு பயிற்சியோ ராகு கேது பயிற்சியோ சனி பகவான் வக்ரம் ஆகுறாரு அப்போ அதெல்லாம் அதெல்லாம் ஒரு அளவு தான், சரிங்களா? பட் இருந்தாலும் நம்மளுடைய சுயஜாதகம் நமக்கு பேசும். அப்போ இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கா, நம்மளுடைய சுயஜாதகத்தில் என்ன நடக்குது, அந்த தசாநாதன் என்ன நடக்குது, அது ஒருவேளை கடன் ஸ்தானத்தில் போயிடுதா, இதை நம்ம பார்க்கணும். அதுக்கு தகுந்த மாதிரி ஜாதக ரீதியான வழிபாடு. அதே மாதிரி தேவையில்லாத பிரச்சனைகள் நண்பர்கள் மூலமாக இந்த மாதிரி விஷயங்கள் வருதுன்னா இந்த மாதிரி விஷயங்கள் இதுக்கு தான் நமக்கு நம்ம சொல்லப்பட்ட தெய்வங்களை நம்ம வழிபடுறது. உதாரணத்துக்கு இப்போ இந்த ஆஷாட நவராத்திரி வருது. இந்த ஆஷாட நவராத்திரி பதினேழாம் தேதியிலேருந்து இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆஷாட நவராத்திரி வழிபாடுகள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய அன்பர்கள் விரதம் இருந்து பண்ணுங்க. ஒருவேளை எங்கள் மூலமாக அந்த பூஜைகளில் கலந்துக்கணும், அந்த பூஜைகளுக்கு நீங்கள் முறையாக நீங்கள் எப்பயும் கட்டுற மாதிரி பணம் கட்டி நீங்கள் எங்ககிட்ட நீங்கள் வந்து பூஜைகள் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டாலும் தாராளமாக கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொண்டு அது மாதிரி பண்ணுங்க. அதே மாதிரி வரக்கூடிய ஜூலை மாதம் மூணாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை வந்து நம்ம ஒரு இடத்துல டி நகர்லேயோ அந்த ஏரியாவில் வந்து ஒரு வாராகி பூஜை பண்ண போகிறோம். அதில் இந்த ஆஷாட நவராத்திரியை ஒட்டி பண்ணுவோம். அதுலேயும் வந்து நீங்கள் கலந்துக்கணும், அதோட தகவல்கள் வேணும்னு ஆசைப்பட்டாலும் தாராளமாக அந்த நம்பருக்கு தொடர்பு கொடுங்க. பட் அந்த ஆஷாட நவராத்திரி வழிபாடுகள் பண்ணும் பொழுது இந்த எதிரினாலையும் துரோகிகள்னாலையும் வழக்குகள்னாலையும் தேவையில்லாத கடன் சுமைகள்னாலையும் பிரச்சனைகளில் இருக்கிறவங்க இது வந்து ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். அதை விரதம் முறையோடு நீங்கள் பண்ணும் பொழுது வெற்றி அடையலாம் அன்பர்களே.
இன்னொன்று சார், நீங்கள் ஆஷாட நவராத்திரி ஆஷாட நவராத்திரின்னு சொல்கிறீங்க, அதை பற்றி கொஞ்சம் விவரமாக சொல்லுங்கள் சார்.
ஷூர். இந்த ஆஷாட நவராத்திரி அப்படிங்கும்போது லலிதா திரிபுர சுந்தரியோட வந்து பார்த்திங்கன்னா பிரதானமான லலிதா திரிபுர சுந்தரின்னு அந்த சக்தி வழிபாட்டில் இருக்கிறவங்களுக்கு எல்லாமே தெரியும். அப்படிங்கும் பொழுது அந்த ஸ்ரீ சக்கர நாயகி வந்து பார்த்திங்க அப்படின்னா அவ அவளோட வந்து படைத்தளபதி, போர் தளபதி யார் அப்படின்னு சொல்லி சொன்னால் வாராகி. இந்த வாராகி யார் அப்படின்னா தமிழர்கள் கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே முன் தோன்றிய மூத்த குடியாம் நாம் தமிழ் குடி. அப்படிங்கும்பொழுது இந்த தமிழர்களுக்கெல்லாம் பெருமை தேடி தரக்கூடிய நம்ம மா மன்னரான நம்ம ராஜராஜ சோழன் ஐயா வழிபட்ட தெய்வம் மகாவராகி. அப்போ அந்த மகாவராகி என்ன பண்ணுவா அப்படின்னா அந்த கலப்பையில் இருக்கிற மாதிரி அவங்களுக்கு அந்த ஊழ்வினை பயன் இருந்தாலும் அப்படி எடுத்துருவா, வெளியிலேருந்து எடுத்துருவா. அந்த தெய்வம் வந்து மேலாக போகிற தெய்வம் கிடையாது. அப்போ இந்த ஆஷாட நவராத்திரி வாராகி நவராத்திரினும் சொல்லப்படுது. இந்த வாராகி நவராத்திரியை வழிபடும் பொழுது கண்ணுக்கு தெரிஞ்ச கண்ணுக்கு தெரியாத எதிரிகள், துரோகிகள், வழக்குகள், இந்த மாதிரி விஷயங்களில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த ஆஷாட நவராத்திரி ஒரு பியூட்டிஃபுல்லான இது. அதே மாதிரி சில பேர் உங்களை பயமுறுத்துவாங்க, வாராகி வச்சா அப்படி இருக்கும், வாராகி வச்சா அப்படி வந்தும் பண்ணும். அதெல்லாம் ஒன்றும் பண்ணாது. வாராகியை வழிபடுபவர்களுக்கு வந்து தோல்வி கிடையாது, வாராகியை வழிபடுபவர்களுக்கு எதிரி கிடையாது. அதுக்காக வாராகியை வச்சுட்டு நான் அடுத்த ஆளுக்கு கெட்டது பண்ணுவேன்னா அதெல்லாம் கிடையாது. பட் யாராவது துரோகம் பண்ணாலோ யாராவது வீழ்த்துறாங்கனாலோ உங்களுக்கு கண்ணுக்கு தெரிஞ்ச ஒவ்வொருத்தரையாக சண்டை போட்டுன்னு இருக்க முடியாது. அப்போ அந்த வாராகியை நீங்கள் வழிபாடுகளை வழிபாடுகளில் நீங்கள் செய்ய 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 நல்ல இது. அம்பாளுக்குள்ள அந்த வாராகி இதில் வந்து அந்த ஆஷாட நவராத்திரியில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தன்மை உண்டு. வெகு விரைவில் அதை பற்றி நம்ம வீடியோஸும் நம்ம யூடியூப்பில் போடுவோம், நம்ம இதில் புதுயுகம் இதில் போடுவோம். அதையும் நீங்கள் பண்ணும்போது நல்ல மாற்றங்கள் ஏற்படும் நண்பர்களே.
சார், இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர் வீடுகளுக்கு நம்ம போனோம்னு வச்சுக்கோங்களேன், நல்ல ஒரு வைப்ரேஷன் ஃபீல் பண்ணுவோம் நம்ம, அது ரொம்ப சந்தோஷமா இருக்கும், கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு வரலாம் அப்படிங்கிற மாதிரி தோணும். ஒரு சில வீடுகளுக்கு போன போனோம்னா ஐயோ எப்படா நம்ம அங்கேருந்து வெளியே வந்துடலாம் அப்படின்னு தோணும். அது என்ன சார் காரணம்? ஏதாவது ஜாதக அமைப்பா, இல்லை அந்த வீட்டோட தன்மையா, இல்லை வீட்டில் இருக்கவங்களுடைய தன்மையா? அதை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்கள்.
டெஃபினட்டாக இப்போ இது வந்து இது ஒரு பெரிய டிபேட்டாகவே இன்றைக்கி மக்கள் மனதில் ஒரு பேர்மிங் எஃபெக்ட் மாதிரி நிறைய பேர் சேர்ந்து அமுத்தக்கூடிய விஷயம் வீடு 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 அப்படிங்கும்போது தயவு செஞ்சு சொல்கிறேன் நண்பர்களே, நீங்கள் எந்த திசையில் வீடு கட்டியிருந்தாலும் சரி, அதில் சோ கால்டு ஏதாவது கோளாறுகள் உள்ள வீடுகள் இருந்தாலும் சரி, அது வந்து நெகட்டிவ் எனர்ஜி இருக்கக்கூடிய வீடுகள் இருந்தாலும் சரி, உறுதியாக சொல்கிறேன் நண்பர்களே, உங்களுடைய ஜாதகப்படி உள்ள இஷ்ட தெய்வங்களை, இது வந்து உங்களுக்கு பிடிச்ச தெய்வம்லாம் இஷ்ட தெய்வம் கிடையாது, அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். உங்களை காத்து நிற்கக்கூடிய தெய்வம் உங்களுடைய சுயஜாதகத்தில் இந்த ஜென்மாவில் உங்களை காக்கக்கூடிய தெய்வங்கள் அந்தந்த ஸ்தானத்துக்கு இருக்கும். இது நல்ல கற்கக்கூடிய ஜோதிடர்கள் இப்போ எங்கள்கிட்ட வரக்கூடிய எல்லாருக்குமே இந்தந்த தெய்வத்தை நீங்கள் உயிர் இருக்க வைக்கும் பிடிச்சிக்கணும் அப்படின்னு சொல்லி அனுப்புவோம். அது எதுக்காக நம்ம சொல்கிறோம்னா அந்த தெய்வங்கள் உங்களை காத்து நிற்கும். அந்த ஜாதகப்படி நீங்கள் எப்பேற்பட்ட துன்பத்தில் இருந்தாலும் அந்த இஷ்ட தெய்வ வழிபாடு உங்களை காக்கும். ரெண்டாவது விஷயம் வந்து இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்க அதுக்குள்ள ரெமெடி வந்து என்னென்னா, இந்த குலதெய்வம் கோயிலுக்கு போகிறதையே ஒரு தப்பாக நினச்சிட்டு வருஷத்துக்கு ஒரு தடவை தான் போவேன், அதெல்லாம் பண்ணக்கூடாது. குலதெய்வ வழிபாடு நித்தியப்படி வழிபாடு. நித்தியப்படி வழிபாடு எப்படி மூச்சு இருக்கிற மாதிரி நம்ம டெய்லி பண்ணுறோமோ இருந்தால் இருக்கோ, அதே மாதிரி டெய்லி வழிபாட்டில் குலதெய்வ வழிபாடு உறுதியாக இருக்கணும். அதே மாதிரி ரெண்டாவது விஷயம், இதோ இதுக்கு இல்லாமல் உங்களுக்கு கண்டிப்பாக அந்த ஜனனகால ஜாதகத்தில் இருக்கக்கூடிய ஒருவேளை அந்த குடும்பத்தில் வந்து ராகு மகாதசை நடந்தாலோ அந்த ராகுவோட தன்மையோ அஷ்டமத்து சனி, அதுவும் சனீஸ்வர பகவான் அந்த ஜாதகத்தில் தீய நிலையில் இருக்கக்கூடிய அமைப்புகளில் இருந்திருத்து ஏழரை நாட்டு சனி வரக்கூடிய காலங்கள் அந்த ஜனனகால ஜாதகத்திற்கு அது பாதிப்பை கொடுக்கக்கூடிய அமைப்பில் வந்திருக்கும் பட்சத்தில் சில குடும்பங்களில் பார்த்திங்கன்னா வருத்தம் என்னென்னா ரெண்டு பேர் மூணு பேருக்கு சேத்தாப்பில் அடிக்கும். ஒருத்தருக்கு ராகு மகாதசை இருக்கும், ஒருத்தருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏழரை நாட்டு சனி இருக்கும், அதுவும் கெட்ட நிலையில் இருக்கும். இந்த மாதிரி அமைப்புகளில் வரும்போது வழிபாடுகளை பிடிங்க. ராகு மகாதசை கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இருக்குது அப்படின்னா நீங்கள் வழிபட வேண்டியது முதல்ல துர்கையை பிடிச்சிடணும். அதில் வந்து துர்கையை வீட்டில் வைக்கக்கூடாது அப்படி பண்ண அதெல்லாம் கிடையாது. தெய்வத்தை வீட்டில் நீங்கள் வழிபட வழிபட அந்த இடத்துல வந்து பாசிட்டிவ் எனர்ஜிஸ் வரும். அதே மாதிரி உங்களுக்கு வாராகியோட வழிபாடை கண்டிப்பாக நம்மளுடைய ஃபாலோவர்ஸ் எல்லாமே வாராகி வழிபாடை பண்ணுங்கள். வாராகி வழிபாடை பண்ணுங்கன்னா நான் வாராகி தெய்வத்தை தான் வழிபட சொல்கிறேன்னு வாராகி பேரை சொல்லக்கூடிய சாமியார்களை நான் சொல்லலை. அப்படிங்கும்போது அந்த வாராகியை நீங்கள் வழிபாடுகள் பண்ண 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 என்ன ஆகும்னா வாராகி வந்து உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பாள். அந்த வழிபாடுகளை பண்ணுங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஓம் குண்டலி புறவாசினி சண்டமுண்ட விநாசினி பண்டிதஸ்ய மனோன்மணி வாராகி நமோஸ்துதே அஷ்டலக்ஷ்மி ஸ்வரூபிணி அஷ்டதாரித்ரிய நாசினி இஷ்டகாம பிரதாயினி வாராகி நமோஸ்துதே. இந்த மந்திரத்தை சொல்லி சொல்லி வழிபாடுகள் செய்யும் பொழுது அந்த நெகட்டிவ் எனர்ஜி இருந்தாலும் ஜெயிச்சிடலாம் நண்பர்களே.
அருமையான விளக்கம் சார். ஒரு காலர் லைன்ல இருக்காரு, அவர்கிட்ட பேசுவோம். வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க?
நான் பேசுகிறேங்க, ஈரோட்லேருந்து பேசுகிறேங்க.
ஆ, உங்க பேர் என்னம்மா? யாருக்காக கேட்க போறீங்க? உங்க வயசு என்ன?
எனக்கு வயசு நாற்பத்தி எட்டு ஆகுதுங்க. என் பையனுக்காக கேட்குறேங்க.
உங்க பையனுக்கா? உங்க பையனோட பேரு, ராசி, லக்னம், நட்சத்திரம்லாம் சொல்லுங்கம்மா.
ஆ மேச ராசி.
சொல்லுங்கம்மா. ராசி, லக்னம், நட்சத்திரம்,
மேச ராசி, அஸ்வினி நட்சத்திரங்க, மகர லக்னம்.
பேருமா,
பேர் செந்தில்குமாருங்க.
வயது?
இருபத்தி ரெண்டு நடக்குதுங்க.
ஓகே, உங்களுடைய கேள்வி என்னம்மா? சார் கிட்ட கேளுங்க,
ஆ சரிங்க.
அம்மா காலை வணக்கம்மா. கொஞ்சம் TV வால்யூமை குறைச்சிக்கோங்கம்மா. அப்போ நம்ம ரெண்டு பேரும் பேசுகிறதுக்கு உங்களுக்கும் ஆ உங்களுக்கும் நல்லாயிருக்கும், நான்
TV குறையும்.
அப்பதான் தெளிவா கேட்கும்.
புரியும்மா.
கொஞ்சம் TV வால்யூம் கம்மி.
சரி சரிங்க.
என்ன கேள்விம்மா?
இப்போ எங்கேயும் ரொம்ப கஷ்டமாகவும் இருக்குதுங்க, ரொம்ப ஒன்றுமே பண்ண முடியலைங்க. அதனால தான் உங்களுக்கு ஃபோன் பண்ணி நானும் ஒரு வா ரெண்டு மாதமா பார்த்துட்டு இருக்கிறேங்க.
என்
அப்போ கேட்குறேங்க.
சரிம்மா. அம்மா இதை பொறுத்த வரைக்கும் ஜனனகால ஜாதகத்தை கண்டிப்பாக பார்த்துக்கணுமா. இவரை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா தீய விஷயங்களும் அதே மாதிரி இந்த மாதிரி விஷயங்கள்லேருந்து வெளியே வரணும்னா நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் நித்தியப்படி நித்தியப்படினா டெய்லி நைட்டு படுக்கிறதுக்கு முன்னாடி பச்சைக்கற்பூரம் கொஞ்சம் எடுத்துக்கோங்கம்மா. ஒரு அதே மாதிரி மிளகு எடுத்துக்கோங்க, மிளகை பொடிச்சு வச்சுக்கோங்கம்மா. வீட்டில் நாலு திசையிலையும் எடுத்து நைட்டு படுக்கும்போது நாலு பக்கமும் ஊதி விடுங்கம்மா. இதை பண்ணிட்டு வாங்க, ஒரு மண்டல காலங்கள் பண்ணுங்கள். இது ஒரு தாந்திரிக ரீதியான விஷயமா. இதை நீங்கள் செய்யுங்க. ஜனனகால ஜாதகத்தையும் போய் பாருங்கம்மா. போயிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி வழிபாடுகள் பண்ணும்போது நல்ல மாற்றங்கள் நிகழும்மா. நன்றி.
அழைப்புக்கு நன்றி சார். இது வரைக்கும் நல்ல துல்லியமான விளக்கங்களும் அரிய தகவல்களும் தந்தீங்க. ரொம்ப நன்றி சார்.
மட்டற்ற மகிழ்ச்சி மேடம். நேயர்களே, நம்ம வெள்ளி, சனி, ஞாயிறு, திங்கள் நம்ம வந்து சென்னையில் டி நகரில் அலுவலகம் இருக்குது. உங்களுக்கு முறையான கட்டணங்கள் செலுத்தி டேரெக்டாக வந்து பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அப்பாயின்மெண்ட் எடுத்துகிட்டு நேராக வரலாம். அதே மாதிரி செவ்வாய், புதன், வியாழன் வந்து திருச்சியில் மலைக்கோட்டை பக்கத்தில் அலுவலகம் இருக்குது, அங்கேயும் வந்து சந்திக்கலாம். அதே மாதிரி ஒவ்வொரு வாரமும் காலை பத்து மணி முதல் பதினோரு மணி வரை வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீ தாந்திரிக் அஸ்ட்ராலஜியில் லைவ் நிகழ்ச்சி நம்ம பண்ணிகிட்ருக்கோம். அதில் வந்து நிறைய தகவல்கள் நம்ம கொடுக்குறோம். தேவைப்பட்டால் அதையும் பாருங்கள். இதே மாதிரி நிறைய நிகழ்ச்சிகள் வந்து நம்ம புதுயுகம் TV லேயே ஸ்ரீ தாந்திரிக் அஸ்ட்ராலஜின்னு டைப் பண்ணிங்கன்னா நிறைய வீடியோஸ் நம்ம அதில் போட்டுட்ருக்கோம் அன்பர்களே. தாந்திரிகம் பற்றியும் ஜோதிடம் பற்றியும் பார்க்குறோம். அதையும் பார்த்து நீங்கள் பய பயனடையலாம். முன்னாடியே நான் சொன்ன மாதிரி ஆஷாட நவராத்திரி விரதம் இருந்து முறையாக பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அந்த வழிபாடுகளை தொடங்குங்க. அந்த தொடங்கும் பொழுது நல்ல மாற்றங்கள் இருக்கும். ஒருவேளை எங்கள் கூட சேர்ந்து அந்த பூஜைகளில் நீங்கள் கலந்துக்கணும்னு ஆசைப்பட்டாலும் தாராளமாக அந்த நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். அதற்கான கட்டணங்களும் சொல்லுவாங்க. அதே மாதிரி அந்த ஃபங்க்ஷன், அந்த ஆஷாட நவராத்திரி முடிஞ்ச அந்த பூஜைகள் பண்ணக்கூடிய அந்த பூஜை பண்ணக்கூடிய தகவல்களும் தருவாங்க. தேவைப்பட்டால் அந்த ஜூலை மாதம் மூணாம் தேதி சென்னையில் தான் நம்ம நடத்த போகிறோம். தேவைப்படுறவங்க தாராளமாக கலந்துக்கலாம் நண்பர்களே. மிகப்பெரிய மாற்றத்தை நோக்கி நீங்கள் வாராகியை நினச்சி நீங்கள் வழிபாடுகள் செய்யும் பொழுது அந்த வாராகி அம்மன் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய பிரம்மாண்டமான வெற்றியை கொடுக்க வாராகியை வணங்கி அடுத்த வாரம் இதே நாள் இதே நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் விஜய் சேது நாராயணன். நன்றி, வணக்கம். ஓம் சிவ சிவ ஓம்.
மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.